ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி மாடு மோள மாடு ஒன்று, ஒரு சாய்வால் கிராஸ் ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டி விடுங்க. நல்ல மாடு, நல்ல ஆஸ்கொம்பில், நல்ல ஜாதி மாடு, தெளிவான மாடுங்க. சாய்வால் கிராஸில் திமிழ் கிடையாது, ஆனால் சாய்வால் கிராஸுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு, நல்ல நீளம் உயரம், நல்லா பெருங்கூட்டு மாடு. கொம்பு நல்லா கொம்பு அமைப்பு, முகம் நல்லா கட்ட முகங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்புகள் நல்லா பெருங்காம்பு, காம்புகள் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். காம்பு பெருசாக இருந்தாலும் காம்பு டைட்டுன்னு நினைக்க வேணாம். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா மடிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடிச்சட்டு, நல்லா மாடு நீளம் உயரம், மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக மாட்டுக்கு ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இதோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா முறையானபடி நீங்கள் சப்பளை அடர் தீவனம் தாலி தீவனம் முறையானபடி சப்பளை வச்சிங்கன்னா காலையில் ஒரு 8 லிட்டர், சாயந்தரம் ஒரு 7 லிட்டரு, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. 14லேருந்து 15 லிட்டர் கேரண்டியாக கறந்துன்னு சொல்லி மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு மடி 15 லிட்டர் கறக்க அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது, நரம்படி இருக்குதுங்க, காம்பு வரிசை இருக்குது, மாடு நயம் இருக்குது, எல்லா பொறுப்புமே இருக்குதுங்க. தெளிவான மாடு, நல்லா டார்க்கு செவலையில் தெளிவான மாடுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்பு நல்லா பைப்பில் ஊற்றுற மாதிரி நல்லா பெருங்காம்பு, கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்லா காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்புங்க. மடின்னா மடி நல்லா மடி இறக்கி இருக்குது. இன்னும் மடி லூஸ் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகும். இன்னும் மடி நல்லா இறக்குங்க. தெளிவான மாடு. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. நல்லா வாய் கடுசான மாடு, தெளிவான மாடு. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. நல்லா மடிச்சட்டுங்க. உங்களுக்கு சாய்வால் கிராஸில் ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பாலோட தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த சாய்வால் கிராஸோட விற்பனை விலை 62 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை பார்த்துட்டு கூட பார்த்துட்டு எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கு கேரண்டி கொடுக்குறோம். பாலுக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கு கேரண்டி உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா கூட உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் மோளைங்க. ஜெர்சியில் மோளை மாடுங்க. மொட்டைன்னு போடின்னு சொல்லுவாங்க, மோளைன்னு சொல்லுவாங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க. 6 புல் கிடாரி. இரண்டாம் ஈத்து 6 புல் கிடாரிங்க. ரெண்டு பக்கம் சின்ன புல் நிற்கிது. 6 புல் கிடாரிங்க. தெளிவான கிடாரிங்க. நல்ல ஜாதி கூறு, நல்ல வம்சமான கிடாரிங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 6 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 2 பல் பால் பல் இருக்குது. மாடு வந்து நல்லா நீளம் உயரம், நல்லா பெருவட்டான மாடு, நல்ல நயம் இருக்குதுங்க. நல்லா காம்பு வரிசை இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. மின்மடி மாடு, மின்மடி புறமடி நல்லா படந்த மடிச்சட்டுங்க. உள்மடி மாடு அடைச்ச மடிச்சட்டாக வரும். நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே காலையில் 5, சாயந்தரம் 4, 9 லிட்டர் பால் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து நம்ம ஒரு 11லேருந்து 12 லிட்டர் எதிர்பார்க்கலாம். 11 to 12 litre எதிர்பார்க்கலாங்க. தெளிவான மாடு. போடியில் செவலையில் இரண்டாம் ஈத்தில் 6 பல்லு கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. ஒரு 10 நாள் ஆகுது. நம்ம மடி அரை மடிக்கு மேலே வந்துருக்கு. நம்ம மடி ஃபுல்லாக வரும். மடி லூஸ் இருக்குது. மடி ஃபுல்லாக வரும். நரம்பு தர பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மாடு நைஸ் இருக்குது. உடசல் இருக்குதுங்க. நல்லா வாய் கடிசான மாடு, வாய் கடிசான கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. நல்லா படந்த மடிச்சட்டுங்க. காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்பு தெளிவாக இருக்குது. மாட்டில் வந்து கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடையாதுங்க. இரண்டாம் ஈத்தில் 6 பல்லோட 9 மாதம் சினையோட ஒரு 10-12 லிட்டர் பாலோட உங்களுக்கு தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடையரி இந்த கிடையரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.